வணக்கம், நான் ஜாக்குவார் தங்கம். சரீரம் படம் எல்லாரும் பார்த்தீங்க. இன்னைக்கு திரையுலகம் ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டுகள் ஆகி இந்த சரீரம் மாதிரி ஒரு படம் வரல. இந்த துணிச்சலும் இந்த தயாரிப்பாளருக்கும் டைரக்டரும் உண்மையிலே பாராட்டணும். ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நல்லா பண்ணியிருக்காரு. அதுல நிறைய பேர் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த மாற்றுவை எல்லாரும் நான் பண்ண வேண்டாம், என்னோட வேண்டுகோள். ஏன் அப்படின்னா அது படத்துலேயும் கிளைமேக்ஸில் ஜட்ஜ் ஐயா தான் சொல்றாரு. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உழைச்சி நம்மளால் வாழ முடியுங்கிறத மட்டும் நல்லா நினச்சிக்கணும். நம்ம உறுப்பால் மாற்றி அது வந்து எவ்வளோ கஷ்டம், என்னென்ன கஷ்டம்ன்ட்டு நம்ம பார்த்தோம். அந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு எனக்கு மனசில் தோணுது. படத்துலேயும் அதான் டைரக்டர் முடிவு அதான் சொல்லியிருக்காரு, வேண்டான்னு தான் சொல்லியிருக்காரு. சார் வாழ்த்துக்கள் சார், உண்மையிலே நல்ல படம் இது. நிச்சயமாக அது ஒரு அவார்டுக்கான படமாக இருக்கும், ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு படமாக இருக்கும். நிச்சயமாக இந்த படம் பார்த்ததுல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நீங்கள் பத்திரிகையாளர் அத்தனை பேரும் இந்த படத்தை கொண்டு மக்களுக்கு கொண்டு போங்க. என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறக்கான ஒரு கதை தான் இது. அது எல்லாருக்கும் நீங்கள் தான் பத்திரிகையாளர் தான் தூண், இந்தியாவின் தூண், நீங்கள் தான் கொண்டு போகணும்னு வணக்கத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் ஜி வி பெருமாள்.
நான் தான் சொல்லாம.
நான் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன். படத்தின் பெயர் சரீரம். சரீரம் என்பது குரான், பைபிள், பகவத்கீதையில சரீரத்தை பத்தி பார்த்தீங்கன்னா, எவன் ஒருவன் உடலை காப்பாற்றுகிறானோ, அவன் சரீரத்தை காப்பாற்றுகிறானோ, அவன் ஆயுள் இருநூறு இல்லை நானூறு வருடம் வாழலாம் என்பது நம்மளுடைய குரான்லையும் பைபிள்லையும் பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்கு. ஆனா மனிதனாகிய நாம் இந்த சரீரத்துக்கு துரோகம் பண்றோம். ஆகையால இந்த சரீரத்தை துரோகம் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய சரீரத்தின் மூலியமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கிறேன். இந்த நூறு வருட சினிமா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளோ மெசேஜ் இருக்கும். ஆனா நான் எடுத்திருக்கிற படம்னா, ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்து அந்த சரீரத்தை தகப்பனிடம் ஒப்படைக்கிறது. அந்த தகப்பன் அந்த குழந்தையை அந்த தாயுடன் பாதுகாத்து அந்த சரீரத்தை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்குகிறது. பதினாறு வயது அடைந்த பிறகு அந்த சரீரமானது அந்த குழந்தை பதினாறு வயதிலே மாற்றிக்கொள்கிறது. ஒன்று, தன் சரீரத்தை போதைக்காகவும் தன் காதலுக்காகவும் தன் சரீரத்தை மாற்றுகிறது. அதை மாற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து, ஆழமான கருத்து. இதை நம்ம பத்திரிகை நண்பர்கள் அத்துணை பேருமே போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பத்திரிகை நண்பர் ஊடகத்துக்கு என் மாலை வணக்கம். ஆக்சுவலி இந்த படத்தில் வந்துட்டு நான் கொரியோகிராஃபராக தான் வந்துட்டு சாங்ஸ் எல்லாம் நான் தான் பண்ணியிருக்கேன். ஸோ சாரை வந்து மீட் பண்ண சொல்லுவோம், சாங் பண்ணும் மாஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி நான் போனேன். போகும்போது இந்த கதையை வந்து என்கிட்ட வந்துட்டு சொன்னார். ஸோ கதை கேட்கும்போது சூப்பராக இருந்துச்சு. சார் யாருமே பண்ணாத ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்குது, கண்டிப்பாக இது நல்லா வரும் சார் அப்படின்றப்போ இந்த வில்லன் கேரக்டருன்ட்டு ஒரு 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 மேட்ரை வந்து எனக்கு சொன்னார். மாஸ்டர் நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவர் அந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது அந்த என்னோடய கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உடனே நான் வந்துட்டு ஓகே சார் சொல்லி ஒத்துக்கிட்டேன். அந்த ஃபுல் பெருமை நம்ம ஜிவி பெருமாள் சாருக்கு தான் வந்துட்டு சேரும். ஸோ இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக மக்களுக்கு நம்ம பத்திரிகையாள் மீடியா நீங்கள் தான் போய் சேர்த்து எல்லாரையும் தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். இதை வந்து இந்த படத்தை ஹிட் பண்ண விஷயம் ஃபுல்லாக உங்ககிட்ட தான் வந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அனைத்து மக்களும் தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you very much.
வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். இந்த படத்தில் டெபியூவாக பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம Perumal sir, G V Perumal sir, அப்புறம் மனோஜ் மாஸ்டர், இவங்க ரெண்டு பேருக்குமே நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த படத்தை ஹிட் பண்ணி எனக்கு கொஞ்சம் பேச புதுசு, பட் நீங்களாம் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். Thank you.
Media நண்பர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சந்தோஷ்னி. நான் இதில் வந்து சந்தோஷ்னின்ற ஒரு திருநங்கை ரோல் பண்ணியிருக்கேன். சரீரம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா எங்கள் வந்து எங்களோட உண எங்களோட உணர்வுகளுக்காகவும் நாங்கள் இயற்கையாகவே திருநங்கைகளாக திருநங்கைகளாக சில பேர் பிரிந்திருந்து அவங்க எங்களுக்காக நாங்கள் ஒரு சரீரத்தை மாற்றிக்கிறோம். ஆனால் இவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையில் காதலுக்காக தன்னோட உயிர் வாழணும் அப்படின்றதுக்காக இவங்க சரீரத்தை மாட்டிக்கிறாங்க. மக்கள் வந்து நீங்கள் இதை பார்க்கும்போது உன் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் கதைகள் நான் பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய வந்து எங்களோட உணர்வுபூர்வமான விஷயங்கள் ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா அநேக தமிழ் சினிமாங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து வருகிற தமிழ் சினிமாங்கள் அநேக சினிமாங்களில், அதாவது பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் எந்த விதமான சினிமாங்களை பார்த்தீங்கன்னா திருநங்கைகளை வந்து ஒரு கேலியாகவும் ஒரு கிண்டல் ஒரு ஒரு கேலி விதமாக தான் ஒரு கேலி பேசுவார் கிண்டல் விதமாக தான் திருநங்கைகளை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம சரீரம் படத்தில் நம்ம ஜிவி பெருமாள் சார் திருநங்கைகளுக்கு அப்படிப்பட்ட இது இல்லாமல் திருநங்கைகள் எல்லாருமே வந்து ஒரு எல்லாருமே அவங்களும் ஒரு சமம் தான், அவங்களும் வந்து இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு முன்மையில் வரவங்க. ஏன்னா ஜட்ஜு அந்த ஜட்ஜு வந்து பேசும்போது அந்த சீன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி சீன்ல அந்த டைலாக்லாம் வந்து நல்லாவே இருக்குது. அதனால மக்கள் வந்து இந்த படத்தை வந்து வருகிற செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனால் மக்கள் இதை போய் நீங்கள் போய் பாருங்கள். நாங்கள் ஒரு பத்து திருநங்கைகள் கிட்ட இதை நடிச்சிருக்கிறோம்.
அநேக படங்களை பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு திருநங்கை வேடத்துக்கும் ஆண்களுக்கு வந்து அந்த திருநங்கை வேடம் போட்டு நடிக்க வைப்பாங்க. ஆனால் ஜிவி பெருமாள் சார் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதனால பெருமாள் சாருக்கு நாங்கள் thank you thanks பண்ணிக்கிறோம்.
Thank you sir.
இந்த படம் வந்து மென்மேலும் வந்து வளரணும். இந்த படம் வந்து உண்மையான இந்த கதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விருதுக்கான ஒரு கதை தான் இது. அதனால மக்களாகிய நீங்கள் நல்ல அந்த படத்தை புரிஞ்சுக்கோங்க. இயற்கையாகவே நாங்கள் திருநங்கைகளாக மாறிக்கிறோம். ஆனால் அவங்க வந்து காதலுக்காக தன்னோட சரீரத்தை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தன்னோட பழைய வாழ்க்கையை அவங்க தொடர்றாங்க. அந்த ஒரு ஆணித்தரமான விஷயத்த மக்கள் நீங்கள் அந்த படத்தை பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்த ஜிவி பெருமாள் சாருக்கும் மாஸ்டர்ஸ்க்கும் நன்றி. அதை மட்டும் இல்லாத ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து எங்களுக்கு எந்த விதமான அந்த ஜெண்டர் பாகுபாலிட்டி அந்த இது இல்லாமல் எல்லாமே ஈக்குவலாகவே எல்லாமே நடத்துனாங்க. எல்லாமே எங்ககிட்ட எல்லாருமே நல்லா பேசுனாங்க. மாஸ்டராக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பேசுனாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சாங்லாம் நல்லா வந்திருக்கு. ஆனால் மக்கள் வருகிற செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தேட்டரில் போய் நீங்கள் இதை பாருங்க. Thank you.
Press media நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விடி பாரதி ராஜா. எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் அண்ணன் ஜிவி பெருமாள் அண்ணனுக்கு அந்த நேரத்தில் நான் thank பண்ணுறேன். ஒரு புதுவிதமான கண்டென்ட் எடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. வித்தியாசமான கதை, இது வரைக்கும் சினிமா உலகத்தில் வராத கதை. அதே நேரத்தில் இந்த ப இந்த படத்தில் வந்து ஏழு சாங்கு, ஏழு சாங்குமே நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் நிறைய லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இந்த படத்துக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் முடியும். நீங்கள் மக்கள் கொண்ட மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் இதை சேர்க்கணும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் என் பேர் குமாரவேலன் வேதகிரி. இந்த படத்தில் பெருமாள் சாரோட திரைக்கதையிலேருந்து இந்த டயலாக்ஸ்ல இருந்து அவரோட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் பாடலாசிரியராக நான் ப பணிபுரிஞ்சுக்கிறேன். நம்ம பாரதி ராஜா சார் அந்த வாய்ப்பு எனக்கு அளிச்சாங்க. இவர் கதை சொல்லும் போது ஒரு ஒன்றரை மணி நேரம் கதை சொன்னார். முழுசாக நான் உள்வாங்கிக்கணுன்றதுக்காக அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பாம அண்ணன் சொல்கிறத அப்படியே கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இதை எடுத்துட்டீங்கன்னா இது மக்களை போய் நல்லா சேரணும்னு அப்படின்ற ஒரு ஆசையில் அவரோட நான் பயணிச்சிருக்கிறேன் ஒரு வருஷமா. ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உணவு அளிச்சுட்டு கடைசி ரெண்டு தோசையும் சட்னியும் உட்காந்து அண்ணன் சாப்பிடுவாரு. ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காரு. ப்ரொடக்ஷனுக்காக நல்லா எடுத்து பண்ணியிருக்காரு. எல்லா உண்மையும் கரெக்டாக மக்களுக்கு கொண்டு போய் சேர மிகப்பெரிய பொறுப்புல ஊடகத்துறை நீங்கள் இருக்கிறீங்க, பத்திரிகையாளர்கள். இந்த படத்தோட நல்ல கருத்தை எடுத்துன்னு போய் நீங்கள் பப்ளிக்கிட்ட சேர்க்கணும். இந்த படம் வெற்றி அமைகிறதுக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும். எங்களுக்கு நீங்கள் தான் ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன்.
எங்க படத்தை ப்ரமோஷனுக்காக நீங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது இந்த படத்தை நல்லபடியா மக்கள்கிட்ட போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம், thank you.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து sir G V Perumal sir ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காரு. அதாவது தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு படம், சிறப்பான படம் எடுத்திருக்காரு. இது வந்து இவர் சம சமூக கண்ணோட்டத்தில் சொல்லியிருக்காரு. அதை நான் எந்த விதமான தப்புமே சொல்லலை. ஆனால் இயற்கையிலேயே நிறையா பெண்கள் வந்து மனதளவு ஆணாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து பிறந்த போதே எனக்கு ஒரு அஞ்சாறு வயசும் போதே நான் வந்து ஆண், நான் பெண் கிடையாது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. அது மாதிரி நான் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்து ஆணாக தான் பண்ணுவேன். எங்கள் அப்பாவே என்னை பையனாக தான் வச்சு வள சொல்லி வளர்த்தாரு. அதாவது இதில் வந்து நான் தப்பாக சொல்லலை, சமூகத்துக்கு வேண்டிய மாதிரி அவர் எடுத்திருக்காரு. ஆனால் இயற்கையாகவே நிறையா வந்து பெண் வந்து அதாவது கடவுளோட படைப்பு, எல்லாருமே எல்லாரும் வந்து ஆண் மாதிரி மனது சில பெண்ணு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சில ஆணுக்கு பெண் மாதிரி மனது கொடுத்துருக்காங்க. அதாவது அது அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். இப்போ என்ன மாதிரி கடவுளோட படைப்பு இதுவும் கிடையாது, இதுவும் வந்து கடவுளோட செயல் தானே இது. எனக்கு அந்த மாதிரி தோணி நான் ஆணாக வளர்ந்துருக்கேன். நான் ஸோ நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். முன்னாடி பெண்ணாக இருந்த போது நிறையா அடிமைத்தனத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஒரு புது புது பிறப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, புது பிறவி கிடைச்சிருக்கு. இது வந்து இது அது சார் சொன்ன மாதிரி மெடிக்கல் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், சமூகத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த ஒரு பெண்ணாக இருந்து நம்ம தப்பான சரீரத்தில் நம்ம ட்ராப் ஆயிட்டோமே அப்படின்னு நினச்ச மனசுக்கு கஷ்டத்தோட இதை எவ்வளோ வேணால் பொறுத்துக்கலாம், எவ்வளோ சர்ஜரி வேணாலும் பொறுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு பிடிச்ச உடம்பு எனக்கு கிடைக்கிறது. அதாவது சில இயற்கையாகவே கிடைக்காது, செயற்கையாக பண்ணலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு இப்போ. ஸோ எங்களை மாதிரி இருக்கிறவங்க மனது ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு சயின்ஸோட உதவி, மெடிக்கல் டெக்னாலஜி உதவி நாடுறது தப்பே கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு வந்து உறுப்பை வச்சு ஒருத்தர் ஆண் இல்லை பெண் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. மனது தான் முக்கியம். அதில் சின்ன வயசுலேருந்து எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறோம், எப்படி நடந்துக்கிறோம், உணர்வு, அந்த உணர்வு தான் முக்கியம். அதனால அந்த உணர்ச்சி பூர்வமாக நான் வந்து ஆணாக மாறியிருக்கேன். ஆனால் வந்து சாரோட கதையில வந்து தேவைக்காக காதலுக்காக அவங்க மாறியிருக்காங்க. அதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். ஏதாவது வாழறதே தப்பு கிடையாது. உணர்வு பூர்வமாக நான் அப்படி இருந்தேன். இப்போ வந்து அந்த கடவுள் கொடுத்த சரீரத்தை நான் மாற்றிருக்கேன். ஏன்னா எனக்கு இது வந்து ஃப்ரீடமை கொடுக்குது. நான் முன்னாடி பெண்ணாக இருந்த போது நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது. இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஆண்னாக்கா எத்தனை மணிக்கு வந்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஃப்ரீடம், எல்லா விதத்துலையும் ஃப்ரீடம் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீடத்தில் நான் வந்து கடவுள் புண்ணியத்தில் நான் வந்து அனுபவிக்கிறேன். அதாவது கடவுளும் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. அதனால தான் என்னால் இந்த மெடிக்கல் டெக்னாலஜி தேடி என்னால் எனக்கு புரிஞ்ச சரீரத்தை நான் பெற முடிஞ்சுது. அதனால இதுவும் கரெக்டு தான், அதுவும் சரிதான். சார் சொன்னது சமூகத்துக்கு கண்ணோட்டத்துக்கு கரெ கரெக்டாக இருக்குது. பட் உணர்வுபூர்வமான விஷயத்துக்கு இப்போ நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு நான் உணர்றேன். அது அதே நேரத்தில் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பெண்ணுக்கு வந்து பெண் ஆணாக மாறி வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி அது அப்பாவாகிறது, அதே மாதிரி ஒரு ஆண் பெண்ணாக மாறி அம்மாவாகிறது, அதுவும் சிறிது காலத்தில் இந்த ரிசர்ச்லாம் நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாள் அதுவும் சாத்தியமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கிடையாது. யாருமே துணிச்சலாக வரமாட்டாங்க. உணர்வை அப்படி மனசுக்குள்ளே பூட்டி வச்சு சூசைட் பண்ணிப்பாங்க. அதை விட இது பெட்டர் வந்து வாழணும், இப்படியான வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு வந்து பண்ணுறாங்க. அதுக்காக தான் மெடிக்கல் டெக்னாலஜிலாம் எங்களுக்கு உதவுறது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்கிறேன்.
சார், இந்தியாவில் இந்தியாவில் இந்த மாதிரி மருத்துவ வசதி இருக்கா?
அதே மாதிரி சார் வந்து
எவ்வளோ செலவாகும்? இல்லை வெளிநாடு தான்?
ஃபஸ்ட்டுலாம் வந்து வெளிநாட்டில் இருந்தது, அதான் எல்லாமே எக்ஸ்பென்சிவ். இந்தியாவில் என்னன்னா இந்த மாதிரி நிறையா மக்கள் இருக்காங்க, என்ன மாதிரி வெளியில் சொல்ல முடியாமல், குடும்பத்தில் சொல்ல முடியாமல், நண்பர்கள் சொல்ல முடியாமல் இருக்காங்க. அதை புரிஞ்சுட்டு நிறைய பேர் ஃபாரினில் போய் கல்வி கற்று, உயர்கல்வி கற்று அந்த டெக்னாலஜி, அந்த எக்யூப்மெண்ட் அதெல்லாம் அதெல்லாம் பயிற்சி கொண்டு இங்கே வந்து செய்கிறாங்க. அதாவது பாம்பேல நிறைய அந்த மாதிரி செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு லைவ் எக்ஸாம்பிள், பீகாரில் வந்து அஞ்சு பொண் அஞ்சு பொண்ணுகளை பெற்றிருக்காரு ஒரு அப்பா. அவரால் என்ன விவசாயத்தில் என்ன பண்ண முடியும் பண்ண முடியும் பையன் இருக்கணும்னு ஆசை. மூத்த பொண்ணை வந்து பையனாக மாற்றி தன்னோட விவசாய தொழிலில் ஈடுபட்டு இப்போ பையனாக மாற்றி அந்த பையன் வந்து நாலு தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு துணையாக இருக்கணும்.
எவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ஸ் ஆகும் சார்? அப்ராக்சிமேட்னா இந்தியா மாதிரி நாட்டில் எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆகும்?
இந்தியா மாதிரி நாட்டில் முழுசாக ஒரு பெண் ஆணாக மாறுறதுன்னா ஒரு எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும்.
ஓகே, சட்டப்பூர்வமாக அனுமதி இருக்காது.
அதே மாதிரி
நீங்கள் ஆதார் கார்டில் வெளியே மாற்ற முடியுமா?
எல்லாமே மாற்றியாச்சு. நானே மாற்றிருக்கேன். பார் கவுன்சில் கார்டுலேருந்து நான் மாற்றிருக்கேன் ஃபுல்லாக. என்னோட மேல் அப்படின்னு வருது என்னோட இதில்.
இப்போ
அவர் கொஸ்டின் பண்ணிட்டா அப்புறம் ஒன்றா போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் வந்து எக்ஸ்பென்சிவான விஷயங்கள்ட்டு.
இப்படி தள்ளி வந்துருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு காப்பீடு திட்டம். இப்போ திருநங்கையாக மாறுறோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஒரு ஆணிலிருந்து ஒரு திருநங்கையாக இயற்கையாகவே நான் பிறந்து திருநங்கையாக மாறேன்னு வச்சுக்கோன்னா ஒரு காப்பீடு திட்டம் கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு நாங்கள் க இந்திய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக சமூக நலத்துறைக்கு கீழே வந்து அந்த கார்டு இயங்கும். அது மூலமாக வந்து எங்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடு அட்டை கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு இப்போ ஃப்ரீயாகவும் சர்ஜரி நிறைய பேர் வந்து பண்ணிக்குவோம்.
இப்போ இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நிறைய பேர் பெண்லேருந்து ஆணாக மாறுறது டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு போடுவாங்க. அது இல்லாமல் மேல் அப்படின்னு வாழறதுக்கு அது கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஒரு ஃபீமேல் வந்து மேலாகவும் வாழலாம், மேல் வந்து சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ஃபீமேல்ட்டு நம்ம அடையாள அட்டைகள் எல்லாத்துலேயுமே வந்து எந்த ஜெண்டர் நமக்கு விருப்பமோ, நம்ம மனசு எந்த ஜெண்டரை நோக்கி இருக்கோ அந்த ஜெண்டர் நம்ம போட்டு நம்மளை வந்து அந்த மாதிரி எல்லாரும் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமே நமக்கு இடம் கொடுக்குது. அதே மாதிரி சமூகத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டு வராங்க. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது இப்போதைக்கு.
உங்க நேம் உங்க நேம் சொல்லிருங்க சார், உங்க நேம்.
நீங்க சொல்றது சரி,
ஸ்ரீதீப். நான்
நீங்க சொல்றது சரி. இயல்பாகவே இயற்சதை மாற்றத்துல அவங்க விருப்பப்பட்டு அவங்க திரு திருநம்பியாவோ திருநங்கையாவோ மாறுறது ஓகே. ஆனால் இப்படி விருப்பம் இல்லாமல் காதலுக்காக மட்டும் மாத்துறது எப்படி சார் ஏற்றுக்கொள்ளும்?
அதாவது அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்படுறாங்க சார். அதாவது ஒரு வாழ்க்கை வந்து ஒரு இருபத்தோரு பதினெட்டு வயசு ஆனதுக்கும் எல்லாருக்கும் ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஓட்டிங் ரைட்ஸ்னா ஒரு ஒரு அதாவது உலகத்துல கையில கதவை தேர்ந்தெடுக்கிறது இருக்கு.
சார் கேட்கறதுன்னா காதலுக்காக அவங்க எப்படி சரீரத்தை மாத்துறீங்கன்னு உங்க கொஸ்டின்.
நம்ம சரீரம், நம்மளோட சரீரம் அது.
இருங்க இருங்க ஸ்ரீதீப் சார், காதலுக்காக தன்னுடைய சரீரத்தை எப்படி மாத்திருக்காங்கன்னு கேக்குறீங்க.
ஆ
அவங்க வந்து உயிருக்கு பயந்து
இல்லை, அதுக்கு எவ்வளவோ திரைக்கதை இருக்கா? வேற எப்படி வேணாலும்
ஐயா எவ்வளோ திரைக்கதை இருக்கு சார். காதலுக்காக நிறைய திரைக்கதைகள் ஆரம்ப நான் பிறப்புக்கு முன்னாடி இருந்து இன்றைய காலகட்டம் வரையும் இந்த லவ் டுடே வந்த வரையும் பார்த்தீங்கன்னா காதலுக்காக ஒரு பேட்டர்ன் சொல்லியாச்சு. நான் சொல்லியிருக்கிற பேட்டர்ன் வந்து தன்னுடைய சரீரத்தை மாத்துறாங்க, மாற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்டு கடைசி முடிவு சொல்லியிருக்கிறது. சரிங்களா? வேற ஏதாவது கொஸ்டின் தான் கேளுங்க.
மாற்றக்கூடாது, ஓகே. ஆனால் கடைசியில் அந்த பையன் மறுபடியும் அதே மாதிரி வந்து நிற்கிறது
பையன் வந்து மாறானும் போது டாக்டர் சொல்றாங்க, நீ ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் எடுத்திருக்க, நீ மாத்திட்டேன்னா உனக்கு பிறக்கிற குழந்தை எப்படி பிறக்குன்னு தெரியாதுன்னு டாக்டர் முன்னாடியே பதிவு பண்றாங்க. அதை மீறி பிறக்கிற குழந்தை தான் இது.
லாஸ்ட் நீங்க சொல்லியிருப்பீங்க ஆபரேஷன் பண்றது சரியா தவறா?
சார்.
அது சரியா சரியா தெளிவா சொல்லுங்க.
சார் ஆப்ரேஷன் வந்து இயற்கையா மாறினவங்க தான் சார் இவங்கெல்லாம். இயற்கையாவே மாறினவங்க தான் நம்ம திருநங்கைகள், புரியுதுங்களா? வாலின்றா இன்னைக்கு சமுதாயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் பாக்குறேன், ஒரு ஆண் மகனை பாக்குறேன். இன்னைக்கு அந்த ஆண் மகனை பார்த்தா அவன் சுடிதார் போட்டு புடவை போட்டு சுத்துறான், அவன் இயற்கையா மாத்திடுறான். அப்படி மாறக்கூடாது என்பதுதான் என்னுடைய கதை அம்சம் சார்.
அது யாருன்னா மாத்துற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுதா?
சார்
டேரக்டா யாரோ மாத்துற மாதிரி இப்போ நீங்க படத்திலே பார்த்துருப்பீங்க, திருநங்கை தான் வந்து மாற சொல்லிடுவாங்க சொல்லியிருப்பாங்க.
சார் சார் இல்ல இல்ல சார், இன்னைக்கு இருக்கிற யூத் வந்து உழைப்பு என்பது, நான் யாரையும் தப்பு சொல்ல, உழைப்பு என்பது கம்மி ஆயிடுச்சு.
ஸோ அது மாதிரி நீங்க சொல்ல வரீங்களா?
என்னைக்கு மொபைல் கையில வந்ததோ அவனுடைய உழைப்பு கம்மி ஆயிடுச்சு. இன்னைக்கு மொபைல் இருக்கிற இடத்துலயே அவனுக்கு எல்லா பொருளாதாரமும் எல்லாம் வந்து சேரணும்னு நினைக்கிறாங்க. அந்த இதுல இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய அவ ஜெண்டர் வந்து அவனுக்கு இயற்கை கொடுக்காமயே மாறின பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம திருநங்கைகளை அடிச்சு துரத்தி இருக்காங்க. அந்த வரலாறும் இருக்கு. ஸோ அதை மாறக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து சார்.
நீங்கள் அந்த கருத்தை முழுமையாக வைக்கல, அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் அழுத்தமாக சொல்லியிருக்கோம், அழுத்தமாக சொல்லலை.
அது ஜட்ஜு சொல்றார் சார்.
ஜட்ஜி சொல்கிறது வேறு. நீங்கள் ஆஃப்டர் விஷுவல்ஸில் ஜட்ஜி அவரோட
விஷுவல்ல வந்து ஜட்ஜு வந்து யாரும் மாறக்கூடாது அப்படின்றத ஜட்ஜி நீட்ஃபுல்லா ஃபினிஷ் பண்றாரு. நீங்க அதை கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல.
கவனிச்சேன்,
ஜட்ஜி நீட்ஃபுல்லா ஃபினிஷ் பண்றாரு சார். கடவுள் கொடுத்த இயற்கையை யார் கொலாப்ஸ் பண்ணாலும் இயற்கையை அவங்களை காலி பண்ணிடும்ன்றதை ஜட்ஜி நீட்ஃபுல்லா நாங்க டைலாக்ல கொடுத்துருக்கோம் சார்.
அதுக்கு அவங்களுடைய ரியாக்ஷன் வேணும்ல, ரியாக்ஷன் காட்டியிருக்கணும் இல்லைங்க.
Sir
அவங்க ரியாக்ஷன் அது தன் நாம செஞ்சது தப்புன்னு அவங்க சொல்கிற மாதிரி ஒரு இதை காட்சி அதை வச்சுக்கணும்ல.
sir right sir. இப்போ இவங்களை வந்து அந்த ஹீரோ ஹீரோயினை வந்து நீங்க மாறிடணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்றாரு. அவங்க மாறிடுறாங்க. மாறினாலும் பேரண்ட்ஸுக்கு தன்னுடைய தாய் தகப்பனுக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய துரோகங்கள் நடக்குது சார். நான் அதை தான் சொல்ல வந்தேன். பதினாறு வயசு வரையும் தன் தாய் தகப்பன் நோய் நொடி இல்லாம தன்னுக்கு தேவைப்பட்ட துணிமணிகள் எல்லாமே படிப்பிலிருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா அந்த தாய் தகப்பனுக்கு துரோகன்றது நிறைய நடக்குது சார். அந்த துரோகத்தின் கர்மா இருக்குல்ல சார், அந்த கர்மா தான் நான் எண்டு அந்த பயலை கொடுத்துருக்கேன் சார்.
நீங்கள் இதையே வசனமாக வச்சுருந்தீங்கன்னா தான் சொல்றீங்க.
இல்ல சார், விஷுவல்ல வந்து பார்க்கணும் சார். விஷுவல் பார்த்துட்டு அந்த கர்மா பேரண்ட்டுக்கு வந்து நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற பேரண்ட் சரீரம் அந்த நம்ம குழந்தையா இருக்கும்போது அந்த பேரண்ட் இந்த குழந்தை சரீரத்தை பாதுகாத்து வளர்க்குது. தன்னுடைய பேரண்ட் பெருசாயிட்ட பிறகு, வயசான பிறகு அந்த சரீரத்தை இந்த பிள்ளைங்க பாதுகாக்கணுன்றது தான் என்னுடைய வலிமையான கருத்து சார்.
சார், அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் மேடம்.
வாங்க
எல்ஜிபிடின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து இப்போ திருநங்கைகளே நிறைய எதிர்க்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, பெண் ஆண் ஆணும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க, பெண்ணும் பெண்ணும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அந்த இதுல இருந்து நீங்க வந்து திருநங்கைகள் எல்லாம் வந்து தனியா வரணும், அந்த அமைப்பு அதை விட்டு எதிர்த்து ஒரு எதிர் அதுக்கு எதிராக ஒரு திருநங்கைகள்லாம் ஒரு கூட்டமைப்பு பண்றாங்க.
வாங்க, நீங்க நில்லுங்க, அப்படின்னு
இது எப்படி பாக்குறீங்க?
எல்லோருக்குமே வணக்கம். எல்ஜிபிடி அப்படின்னும் போது எல்லாம் சம்பந்தப்பட்ட, அதாவது பெண் பெண்ணாக இருக்கிறவங்க, பெண்ணோடு பெண்ணாக செக்ஸ் வச்சுக்கிறவங்க, ஆணோடு ஆணாக செக்ஸ் வச்சிருக்கவங்க, திருநங்கைங்களோட ஆண்கள், இது போல பலதர பக்கத்துல எல்ஜிபிடி கியூஐக்யூன்னு சொல்றாங்க. இப்போ சார் என்ன கேட்குறாருன்னா, இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் திருநங்கைங்க நாங்கள் முழுசா உணர்வு, எங்களோட உணர்வே பெண்ணு தான். எங்களுக்கு பெண் தான் வேணும். எதுக்க இருக்கிற ஆப்போசிட் பர்சன் ஒரு பெண்ணா இருந்தா நாங்கள் அவங்கள சகோதரியாக தான் பார்ப்போம். அவங்கள வேற கண்ணோட்டத்துல பார்க்க முடியாது. ஒரு ஆண் இருந்தா அந்த ஆணுக்கு என் மேல ஈர்ப்பு இருந்தா அது நாங்க வேற மாதிரி பார்ப்போம். அந்த ஆண் எங்களை சகோதரியா பார்க்கறான் அப்படின்னா எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த ஆணை நாங்க சகோதரனா தான் பார்ப்போம். அதனால எல்லா ஆண்களையும் நாங்க தப்பா தான் பார்ப்போமா அப்படின்னா அது இருக்கவே முடியாது. அதை வேற மாதிரி சொசைட்டி ஏத்துக்கிறாங்க. இந்த மூவி பாத்தீங்கன்னா அதுதான் சார் ஜிவி பெருமாள் சார் கிளியரா சொல்லியிருக்காரு. காதலுக்காக தான் அவங்க அவங்கள மாத்திக்கிறாங்க. அவங்க அதை விருப்பப்படலை. அவங்க திருநங்கையா திருநம்பியா மாறுறதுக்கு அந்த ஆணும் அந்த பெண்ணும் விருப்பப்படலை. காதலுக்காக நம்ம நிறைய திரைப்பட திரைப்படங்கள் பார்த்துருக்கோம். என்னென்னவோ ஸ்டோரி சொல்லுவாங்க. சில திரைப்பட நம்ம முக்கால்வாசி படங்கள்ல எங்களை ஒஸ்டா தான் காட்டியிருப்பாங்க, ஒரு கேலி பொருளை தான் காட்டியிருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்படி நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா படத்தையும் வெறுக்கிறேன். திருநங்கைகளை கேலியா காட்டியிருக்கிற எல்லா படத்தையும் என்னை கேட்டீங்கன்னா நான் வெறுப்பேன். ஆனா மக்கள் எப்படி ஏ- ஏத்துப்பாங்கன்னா அது ஒரு சந்தோஷமா ஏத்துப்பாங்க. அது சந்தோஷமா நீங்க எல்லாமே ரசிப்பீங்க. ஆனா இந்த படத்தை நாங்க பெருமையா பாக்குறோம். அதை நீங்க நிறைய சர்ச்சைக்குரிய பேச்சா பேசுறீங்க, நாங்க ரொம்ப பெருமையா பாக்குறோம். ஏன்னா காதலுக்காக அந்த உணர்வை ரொம்ப பெருமையா சார் காட்டியிருக்காரு. ஆனா அதே மூவில கடைசியில நீங்க பண்றது தப்புன்றது ஒரு சட்டப்பூர்வமாவும் சொல்லிடுறாரு. அதாவது இயற்கையை இயற்கையாவே ஏத்துக்கணும். நாங்க இயற்கை. இப்ப என்ன வந்து காதலுக்காக நீ வந்து திருநங்கையா மாறுனா நான் மாற மாட்டேன். நான் திருநங்கையா மாறினதுக்கு அப்புறம் நீ என்ன காதலிக்கிறியா, அதை நான் ஏத்துப்பேன். அவ்வளவுதான். That is என்னோட இயற்கை. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா கிளியரா சொல்லிட்டாரு. நல்ல படத்தை பாக்குறவங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அதை கிளியரா எடுத்துட்டு போய் சொசைட்டிக்கு சேர்க்கணும். காதலுக்காக அவங்க சரீரத்தை தான் மாத்துறாங்க, மனசை மாத்தல.
புரியுதுங்களா? நாங்க உ- உணர்வுல நாங்க திருநங்கை திருநம்பி. இப்ப ஒருத்தவங்க பேசுனாங்க, இவங்க உணர்வுல திருநம்பி, நாங்க உணர்வுல திருநங்கை. காதலுக்காக இப்ப இவங்களை மாத்த சொன்னீங்கன்னா மாற மாட்டாங்க. காதலுக்காக காதல் பலவிதம் மாறிடுது. ஒருத்தருக்கு நாலு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, ஒரு பெண்ணுக்கு நாலு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அதுதான் காதல் இப்ப இருக்கிற கட்டாயத்துல. அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் இப்போ அ, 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 அந்த சர்ஜரிலாம் அசால்ட்டா செஞ்சுட்டு போக முடியாது. சர்ஜரின்றது மறுவாழ்வு. அவங்க கிளியரா சொல்றாங்க, நீங்க செய்ய போற சர்ஜரி ரொம்ப கிரிட்டிக்கலான சர்ஜரிமா, இதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்க. அப்பயும் அவங்களுக்கு அந்த சர்ஜரி பெருசா தெரியல, அவங்களுக்கு அவங்களோட காதல் தான் பெருசா தெரியுது. இன்னைக்கு காலகட்டத்துல காதலுக்காக உயிரை கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். நிறைய மூவில பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிப்பாங்க. எதுக்கு சூசைட் பண்ணீங்கன்னா பேரண்ட்ஸ் ஏத்துக்கல, அதுதான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இறக்குறாங்க. உண்மையில அவங்க இறக்குறாங்க, ஆனா காதலுக்காக மறுபிறவி எடுக்கிறாங்க. அந்த பிறவியும் தப்புன்னு சொல்லி கிளியரா சட்டம் சொல்லிடுது. அதை அவங்க உணர்ந்துட்டு திருப்பி அவங்க மறு வாழ்க்கையை வளர்ந்துடுறாங்க. ஆனா அதுலயும் அவங்க பண்ண அந்த சிறிய தவறுனால அவங்களோட ஜென்ரேஷன், அவங்களுடைய குழந்தை தவறா பிறந்துடுச்சு. அதையும் அவரு கிளியரா சொசைட்டில சொல்லிட்டாரு. ஸோ செய்யக்கூடிய தவறு கிளியரா செய்யுங்க. இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்துட்டு, இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு, வாட்ஸ்அப் பார்த்துட்டு அதுல கொடுக்குற மெசேஜஸ்லாம் எடுத்துக்காதீங்க. அதுதான் சார் சொல்ல வர்றாரு. அவங்க எதை பார்த்து அவங்களோட உணர்வை மாத்தணும்னு விரும்புறாங்க? யூடியூப். யூடியூப்ல ஆல்ரெடி ஒரு கப்புள்ஸ் பேசியிருப்பாங்க. அந்த கப்புள்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களோ தெரியாது. அது எங்களை கேட்டீங்கன்னா தான் எங்களுக்கு தான் தெரியும். இப்ப என்ன வந்து ஒரு ஆணை போய் திருநங்கையா மாறணும்னு நான் மாத்த விடவே மாட்டேன். ஆனா அவன் உண்மையிலேயே அவன் ஒரு திருநங்கைன்னா அவன் மாறுறதுக்கு நான் என் உயிரையே கொடுப்பேன். கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு விஷயம் செய்யறோம்னா அதுல உண்மை இருக்கணும், இயற்கையா இருக்கணும். இயற்கைக்கு அஹ், புறம்பா நம்ம எது செஞ்சாலுமே அது அது லைஃப்ல வராது. அதுதான் மூவில கிரியேட் படத்துல கிளியரா சொல்லிட்டாரு. அவங்க திருநம்பி திருநங்கையா மாறினாலும் கடைசியில அவங்க மூவில எப்படி காட்டுறாங்க, ஒரு அப்பா அம்மாவா தான் காட்டுறாங்க. அந்த ஆண் குழந்தை பெத்துக்கிற மாதிரி காட்டல, அந்த திருநம்பி தான் குழந்தை பெத்துக்கிற மாதிரி காட்டினாங்க. ஸோ அவள ஒரு தாய், அந்த குழந்தைக்கு அப்பா யாரு? அந்த ஹீரோ தான். அப்போ படம் கிளியரா வந்திருக்கு. நம்ம நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல இருக்கு. புரியுதுங்களா? இல்ல நாங்க எதிர்க்கவே முடியாது இந்த படத்தை. நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
இல்ல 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 அந்த அமைப்பு
எல்ஜிபிடி கியூஐ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சட்டம் சட்டம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஒருத்தவங்க உணர்வு பூர்வமா அவங்க ஜெண்டர் இதுதான் சொல்லிட்டா சட்டம் அதுதான் சொல்லிடுச்சு. அதை எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப எல்ஜிபிடி கியூஐல இப்ப இவர் வந்து நான் நான் வந்து கேன்னு சொல்லிட்டா கேன்னு அவங்க சட்டம் சொல்லிதான் ஆகணும். இல்ல அவரை நான் முன்னாடி நிக்க வச்சு நாலு கேள்வி கேட்பேன் கிடையவே கிடையாது. அவர் தனிப்பட்ட விதத்துல அவர் ஒரு கேன்னு சொல்லிட்டா கே தான். ஸோ அந்த மாதிரி எல்ஜிபிடி நாங்க எதிர்க்கவே முடியாது.
புரியுதுங்களா? இப்ப எப்படி ஒரு ஊனமுற்றவர்களை எதிர்க்க முடியாதோ அந்த மாதிரி தான் பை நாங்க வந்து by by nature by by birth நாங்க அவ்வளவுதான். அதனால நாங்க வந்து ஒரு கேயை எதிர்க்கணுமா? நோ. அவன் அவன் அவனுக்கு விருப்பப்பட்ட விருப்பப்பட்ட வாழ்வு அவங்க வாழ்வா.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் யாருன்னு சொல்லிக்கிறேன். நான் வந்து நித்யானந்தா படத்தோட ப்ரொடியூசர், ஹீரோ. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சரீரம் படத்தில் ஃப்ரீவியில் இருக்கிறோம். சரீரம்ங்கிறது அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுமாதிரி நம்ம அண்ணன் பெருமாள் அண்ணன் ஸ்டோரி அருமையாக பண்ணியிருக்காரு, பக்காவாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நக நிறைய படம் வருது, வந்தாலும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். படம் வந்து வர்ற இருபத்தி ஆறாம் தேதி படம் வந்து தேட்டர் ஃபுல்லாக உலகம் எல்லாம் போடுறாங்க. படம் நல்ல மாதிரியாக இருக்குது. இது வந்து மீடியா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். அதனால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் வருது, எல்லா படமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சரீரங்கிறது நம்மளுக்கே தெரியும். நிறைய பேர் சொன்னாங்க இந்த நாக்கு காதலுக்காக நாக்கு ஹார்ட்டு அதெல்லாம் குடிக்கிறாங்க. இதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அது படம் பார்த்தவங்க வேற, பார்க்காதவங்க அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக அந்த படம் பெரிய அளவில் வெற்றி படம். நன்றி, வணக்கம்.
க்ளோஸ்ல வா, எல்லாம் க்ளோஸ்ல வாங்க.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், திரும்பிப்பார் திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர். இப்போது சமீபத்தில் வந்து பெருமாள் சார் வந்து இன்னைக்கு ஃப்ரெஷ் ஷோ போட்டு காட்டியிருக்காரு. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா நானே என்னடா அது சார் வந்து திருநங்கையாகவும் திருநம்பியாகவும் வந்து ஒரு விருப்பமே இல்லாமல் ஒரு கேரக்டர் கொண்டு வந்து வச்சுட்டாரு, செகண்ட் ஹாஃபில் எப்படி காட்ட போறாருன்ற மாதிரி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கட்டாயப்படுத்தி ஒருத்தர் மாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து ஒரு ஜட்ஜி கிட்ட கொடுத்துருக்காரு. சட்டப்படி வந்து இந்த மாதிரிலாம் மாறுறது தவறு, வந்து மனசார வந்து மாறுறது வேற, மனசுக்கு வந்து பிடிக்காம காதலுக்காக எத்தனை பேர் தியாகம் செஞ்சுருப்பாங்களான்னு தெரியாது. காலாகாலமாக வந்து நம்ம நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு வித்தியாசமான கான்செப்டாக இருந்தாலும் கடைசியில் டைரக்டர் வந்து ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இப்படியெல்லாம் ஒரு மாற்றங்கள் வந்து வரக்கூடாது, நீங்கள் நீங்களாவே இருக்கணும், நாங்கள் நாங்களாவே இருக்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து ஒரு அருமையான கருத்து சொல்லியிருக்காரு. பெண் ஆணாவோ ஆண் பெண்ணாவோ மாற வேண்டாம், தன் உணர்வுகளை சாகடிக்க வேண்டாம். ஒரு மனிதன் உணர்வோட முழு உணர்வோடு இருக்கணும் அப்படின்னா ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் இருந்தால் மட்டுமே உணர்வோடு இருக்க முடியுன்றதை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதும் இந்த படத்தை வெற்றி படமாக்குறதும், ஏன்னா இன்னைக்கு சின்ன சின்ன படங்கள்லாம் நிறைய வந்து பெருசாக மக்கள்கிட்ட போய் சேர்றது இல்லை. அதுக்காக உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு நாங்கள் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
இதை கொண்டு போய் மீடியா மீடியா தான் எங்களுக்கு கடவுள், வேற யாருமே கிடையாது. நீங்க தான் எல்லாமே. உங்களை நம்பி தான் நாங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் எடுக்கிறோம். நிறைய தேட்டரில் டிக்கெட்லாம் டிக்கெட்டு வந்து புக்கிங் பண்ணுறாங்க, கேன்சல் பண்ணுறாங்க, நிறைய விஷயம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இது என்னுடைய படத்தை நான் அனுபவிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு, அதை வெற்றி படமாக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதுக்காக அந்த இந்த படத்தில் வந்து திருநங்கைகள் நிறைய பேர் வந்து நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி இந்த படத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர்களும் மனிதர்கள் தான். சில காலங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், எங்களுக்கு டாய்லெட் கிடையாது, ஆணுக்கு ஒரு டாய்லெட் இருக்கு, பெண்ணுக்கு ஒரு டாய்லெட், எங்களுக்கு டாய்லெட் இல்லைன்னு நிறைய ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த கட்டங்கள் அந்த காலகட்டங்கள்லாம் மாறி இப்போ அவங்க தனித்தன்மையாக நிற்கிறாங்க. அவங்க வந்து மக்களால் போற்றப்படக்கூடிய ஆட்களாக கூட சில பேர் நிற்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இந்த படத்துல வந்து கண்டிப்பா மாறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு தவிர மாறணும்னு யாரையும் சொல்லலை. அதனால இந்த படத்தை வந்து வெற்றி படமாக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கணும். நன்றி, வணக்கம்.
வெற்றி.